ஆசையனும் தொட்டிலே ஆடாதே கண்ணா. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான்.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டாள்.
நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்டேன்,
நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்டேன்.
என் நன்மை செய்த துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்டேன்.
நன்மை செய்து
துன்பம் வாங்கும்
உள்ளம் கேட்பேன்.
ஆட்டிவிட்டால் யார் அறிவர்?
யாராரே கண்ணா.
ஆசையெனும் தொட்டிலே ஆடாதே கண்ணா. கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், ஆனாலும் கலங்க மாட்டேன்.
கடலளவு இருந்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவு ஆனாலும் கலங்க மாட்டேன்.
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா.
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா.
இதை உணர்ந்து கொண்டால் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா.
தினமும் இதை உணர்ந்து கொண்டால்
துன்பம் எல்லாம்
விலகும் கண்ணா.
ஆட்டிவிட்டால் யார் அறிவர்?
ஆடாதாரே கண்ணா.
ஆசையெனும் தொட்டிலே
ஆடாதாரே கண்ணா.
ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே ஆடாதாரே கண்ணா.
கண்ணா, அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி மாறி போகும் அது தேரு போகும் வீடி, வாரி வாரி தூத்து இது யாரு உனக்கு நீடி? பாச வைத்ததாலே நீ பயிரை காக்கும் வேலி, பயிரை காத்த போடும் வீண் பழியை சுமக்கும் நீடி. சாமி வந்து தீர்த்திடுமா வீண் பழியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச என்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் வந்த போதும் அது துணையை தீர்ப்பதாரு? கலங்கும் போது சேரு அது தெளியும் போது நீரு, கடவுள் போட்ட கோடு அது நெருப்பு வைத்ததாரு? வெந்த பொண்ணு ஆறிடுமா வேதனையை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச என்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
ஹலோ மைக் செட்கார மாமா, என்ன சௌரியமா?
சௌகரியம் என்ன?
சௌரியமா என்ன ஆல்ரவுண்டுக்கார?
எல்லாம் இருக்குதா?
மைக் செட்காரன் கேட்டா நீங்க வந்து சொல்றீங்களே,
அவரும் ஜெயிக்கும் தான்.
அவருக்கு தைரியம் இல்ல போல இருக்கு. இப்ப
அப்படியா?
சாமிக்கு அன்பளிப்பு அளிப்பவர்கள் மேடைக்கு அருகாமையில் நிர்வாகஸ்தர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் கொடுத்து பணத்தை கொடுத்தால் பதிவு செய்து இடைவேளை நேரம் போது அறிவிக்கப்படும்.
சொல்லு. மாலை இருந்து நன்றி சொல்லுப்பா.
மாலை அணிவித்த நம்ம கிராமவாசிகளுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் என் கலைக்குழுவின் சார்பாக எல்லாத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சே தின்னே நடி, ஓஞ்சி போறேன் நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சி போறேன் நடி, உன்னை காணாத பொழுதினில
நேரத்திலே காதல் கொண்டே நடி.
வரதேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரப்போல நீ கிடந்த உன்னை மிஞ்ச யாரும் இல்ல,
போட அப்படியே
வளவளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது,
சிங்காரியே அவரே.
சிங்காரியே 100 ரூபாய்க்கு சில்லறை கொடு, சீசன் எல்லா மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு, இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேணுமடி.
கண்ணிமைக்கோ நேரத்திலே காதல் கொண்டு நடி.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி.
ஹலோ,
உன் மண்டைய புழக்கிறேன்.
அதுதான் உண்மை.
வணக்கண்ணே.
அண்ணனு சொன்னாதான் சந்தேகமா நினைக்க மாட்டாங்க.
வணக்கங்க. என்ன ரொம்ப அமைதியா இருக்கு? அதெல்லாம் என்ன ஆகக்கூடாது. வணக்கம் கொழுந்து.
எப்பவும் பேசுற மாதிரி அப்படி சொல்லு. என்ன அண்ணன் அண்ணன் ஒரே மாதிரி மேடைக்கு வந்தோடனே
அண்ணா வணக்கண்ணா.
இந்த மாதிரி
அண்ணே ஆல்ரவுண்ட் அண்ணே வணக்கம்.
தங்கச்சி நல்லா இருக்கிறான்.
நல்லா இருக்கீங்களா? நல்ல வேளை ஒரு ஹெல்மெட் மாட்டு மண்டையில முதல்ல.
எப்படி அதுல பட்டுறதா
ஒளிபெருக்கி என்ன வணக்கம். ஒளிபெருக்கி அண்ணே வணக்கம். அப்பாடி என்ன பாருப்பா. இந்த நாடகம் நடத்தி கொண்டிருக்க விழா கமிட்டியாளர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மகளிருக்கும் சின்ன சின்ன குட்டீஸ்களுக்கும் மற்றும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் விழா கமிட்டி நாடக அமைப்பாளர் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
எங்க டான்ஸ் எடுத்துக் கொண்டிருக்கும் மாயா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மாலை மரியாதை செய்கிறார்கள்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன சத்தமே இல்ல. எனக்கு வந்து சத்தம் தான் பிடிக்கும். அப்புறம் நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா நானும் அப்புறம் படுத்து தூங்கிடுவேன், அப்புறம் மீட்டர் ஓடிடும்.
பாரு, இருக்க பூரா பின்னாடி உட்காந்துருக்காங்க பாரு.
என் வர்க்கம் கூட பின்னாடி இருந்தா என்ன? எல்லாருமே நம்ம வர்க்கம். என்ன என் வர்க்கம் உன் வர்க்கம்?
கடல் மாதிரி கும்பல்.
எல்லாருமே நம்ம வர்க்கம் தான்.
இங்க பாரு, போடுற போட்டில் இன்னைக்கு ஒண்ணு அங்கே கிழியணும், இல்லைன்னா இங்கே கிழியணும்.
இது ரப்பர் கிளியாது. நீங்க நறுக்கு நமக்குங்க. நான் பஸ்ஸுக்கு ஆறுன்னு அடிக்க சொல்லல.
ஆரன் வேற, இந்த இதுதான் ஆரன்.
கை நல்லா என்ன ஓம்பாட்டுக்கு வாசிக்கிட்டு இருக்க? என்ன எந்த மூடுல உட்கார்ந்துருக்க அப்படின்னு நான் என்ன பாட்டே ஆரம்பிக்கல. அதுக்குள்ள
சரி சரி.
மோள மாட்டாங்க. அடி திருவாரூர் தேரே பக்கவாடி திருவிழா உனக்கு பக்கவாடி
திருவாரூர் தேரு பக்கமாடி, திருவிழா பக்கமாடி.
மாமல்லபுரத்தில் என்ன ஆசை, துணையா நிற்கிறேன். போவான் வரியா, நீ எனக்கு வரையா, மதுரைக்கு போவான் வரியா, நம்ம மீனாட்சி நமக்கு துணையா.
அரேவா அரேவா அரேவா.
திண்டுக்கல்லு போட்டு என்ன வேலை, இத்தனைக்கிட்டு போனா குத்தம் இல்லை.
போடு. என்னது
இங்க ஆறு தூக்கத்துல உட்காந்துட்டு வச்சுக்க.
ஏமா என்ன இந்த ஆட்டம் ஆடுறீங்க?
எது ஆடுற நேரம் வந்து ஆட்டிதான் ஆகணும்.
சரி
ஓ என்னமோ எந்திரிக்கிறார்.
வாங்க.
திண்டுக்கல்லு போட்டு என்ன வேலை, நீ தேடிக்கிட்டு போனா குத்தம் இல்லை. திண்டுக்கல்லு போட்டு என்ன வேலை, நீ தேடிக்கிட்டு போனா குத்தம் இல்லை. மைசூர் பாக்கு என்ன வேலை, நீ தொட்டுப்பட்டா தொட்டுப்பட்டா மொத்த வேலை. ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பார்ப்போமா, ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பார்ப்போம்.
ஒரு ஊரா போவாமா, ஊரை சுத்தி பாப்பாமா.
அதாடியா
அடியாத்தாடி அடிக்குது தூக்குது.
நாளைக்கு யாரும் வீட்டுக்கு போக மாட்டாங்க. விடிய விடிய என்ன நடக்குதுன்னு பார்க்க போறாங்க. அடி திண்டுக்கல்ல போட்டு என்ன வேலை,
கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டு ஆனா
மாட்ட மாட்டோம்ல. மைசூரு பாக்கு என்ன வேலை, நீ தொட்டு புட்டா தொட்டு புட்டா மொத்த வேலை.
ஆமா போடு போடு. கொட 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 குமுக்கு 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 குமுக்கு. என்னடா தலை மட்டும் ஆடுது? ஆயாயோ. கொடக்கு கொடக்கு கோட்டக்கு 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 கோட்டக்கு. ஐ ஐ ஐ.
கேரளா போய் வரலாமா, ராஜ வைத்தியம் பெறலாமா? என்னங்க இவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட மாட்டேங்கிறீங்களப்பா.
நல்லா இருக்கு.
தனித்தனியா நீங்க பார்க்கணும், அவ்வளவுதானே. இப்ப இது பாருங்க, அலங்காநல்லூர் போவோமா, ஜல்லிக்கட்டு பார்ப்போமா?
அடா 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 அடா, இங்க வாரு. சொர்க்கமே என்றாலும் நம்மிடத்தை போல்
ஒரு ஃப்ரீயாவே ஆட விட மாட்டேங்கிறீங்களே, கண்ணை வச்சுக்கிட்டே இருக்க முதல்ல திருச்சி சுத்தி போடணும்.
இல்லம்மா. இந்த வித்தியாசமா அங்கேருந்து ஆடி வரும்போது அவ்வளவு சுகமா இருக்கும்.
என்ன என்ன சுகம்? அடி திருவாரூர் தேரே பக்கவாடி, திருவிழா உனக்கு வாடி.
ஓ, எதுல பார்க்க சொல்ற?
அதுல பாருங்க, என்ன அது வாங்க, நாடகம் நடத்துற நாடகம் ஆளுகள் மூஞ்சிய பாரு.
நீ தானே சொன்ன அதுல பார்க்க சொல்லி.
எதுல
எதுல பார்க்க சொல்ற?
வந்தோடனே சும்மா அப்படி ஒரு பர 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 காத்து ஜில்லு ஜில்லுன்னு அடிக்குதியா, வேகிற வேக்கைக்கு. இன்னொரு விஷயம், இந்த உம்முன்னு சண்டைக்காரியை பாக்குற மாதிரி இருந்தா எனக்கு பிடிக்காது.
அதெல்லாம் இல்லை.
நான் விழுந்து கடிச்சு கொடுங்க, அப்புறம் என் மூக்க காணும் காதை காணும் யார் ரிப்போர்ட்?
சரி, அந்த தொழிலை இங்க வச்சுக்காத.
ஏன்
இந்த நான் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதில்ல, அங்கே மூலையில் இவ்வளவு குவிச்சு வச்சிருக்கேன் தானே.
எல்லாம் ஏற்றுமதி வெளிநாட்டு,
ஆனா ஒண்ணு, ஆனா வித்தியாசம் இருந்துச்சு. ஒண்ணு சிறுசு, ஒண்ணு பெருசு.
அது பார்த்து சைஸ் பார்த்து கிடைக்கிறது. அட யாருங்க நீங்க வேற? அப்படியே வந்தோடனே நம்ம தான் ஆர்வமே இல்லாம இருந்தா நம்ம ஆர்வத்தை தூண்டுறது யாரு?
விடுங்க.
நீங்க தானே. எல்லாரும் சேர்ந்து ஒரு ஓ பண்ணுங்க.
அப்புறம் என்ன?
இப்பதான் மனசு நிம்மதியா இருக்கு. எங்க எல்லாரும் அமைதியா இருந்துருவாங்களோன்னு ஒரு பயம் உள்ளுக்குள்ள. அப்ப வந்தோன்னு தெரியுது நம்ம ஏரியாதான். சுதிய அஞ்சரையில அமுக்குங்க. Echo please. அம்மா பண்ணுங்களா, தம்பிங்களா, நரகே பவனங்களா, நவரத்தின மாலைகளா, புடிச்சான புடிக்கறி புளியங்கொம்ப பார்த்து இடிச்சாலும் இடிக்கறி இறக்கமில்ல மனிதர் ஐயா. கோபம் பண்ணி கொல்ல போற தோணதில்லை.
கொல்ல பக்கம் போனதில்லை. அப்படி போட
கொடும சீமானே கோவிலுக்கு போனதில்லை.
ஆமாங்க.
நான் வாங்க சாமி தானே நல்லவர், உங்க நாளும் தெரிஞ்ச அந்த வல்லவர். அட நான் வாங்க சாமி தானே நல்லவர், நாளும் தெரிஞ்ச அந்த வல்லவர். அட போங்கப்பா, இதெல்லாம் கேட்டு கேட்டு எங்களுக்கு பிடிச்சு போச்சு.
என்ன சரி.
சந்திரன சாட்சி இல்லை, சூரியனும் பக்கம் இல்லை. பாதகத்தை பெற்ற புள்ள, பஞ்சம் நின்று வளர்ந்த புள்ள. பாதகத்தை பெற்ற புள்ள, பஞ்சம் நின்று வளர்ந்த புள்ள. கண்டா வர சொல்லுங்க, கருணனை கையோட கூட்டி.
கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோடு கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, கருணனை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோடு கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோடு கூட்டி வாருங்க.
அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கல. ஒத்த கிளி நின்னா கூட சத்தம் பாரு அவர் பேரு. கண்டா வர சொல்லுங்க, கருணனை கையோட கூட்டி வா.
கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோடு கூட்டி வாருங்க.
பட்டாம்பூச்செடி நீ கொட்டாங்குச்சிடி,
பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி
பட்டாம்பூச்செடி நீ கொட்டாங்குச்சிடி. பல பலனே ஜொலிக்கிறேன் பவள கண்ணாடி, பக்கமா சிரிக்கிறேன் மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவி ஆக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். ஒரே ஒரு
ஓ,
பெட்டிக்காருக்கு கொஞ்சம் கூட ரசனையே இல்லை.
என்னம்மா?
ஒரு பொம்பளை பிள்ளை எவ்வளவு மனசு விட்டு சொல்லிக்கிட்டு இருக்குதேன்னு கொஞ்ச நாச்சு.
என்ன அப்படி கண்டுவிட்ட? இங்க பாரு, உன்னை ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நிஜமாவா? ஓஹோ!
லா, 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 லா.
ஏய், யாரா போட்டு ஆட்டுறவன்? என்னடா?